இப்போ நாம் இருக்கிற இடம் சந்திராபுரம், திருப்பத்தூர் மாவட்டத்தில் உள்ள சந்திராபுரம்ன்ற ஊர்ல இருக்கோம். அங்க ஒரு பாழடைந்த நிலைமையில ஒரு கோயில் இருக்கு. அந்த கோயிலை பார்க்க தான் வந்திருக்கோம். ஏற்கனவே ஒரு காணொலியில ஜீரகேஸ்வரர் கோயிலை பத்தி சொல்லியிருக்கோம். அந்த ஜீரகேஸ்வரர் கோயில் இடத்துல இருந்து சுமார் ஒரு கிலோமீட்டர் தூரத்துல சாலையோட வலதுபுறத்துல இந்த கோயில் இருக்கு. இது ஒரு மிகவும் பழமையான கோயில். ஆனா என்ன பண்றது, பழமையான கோயிலா இருந்தாலும் ஏதோ ஒரு காரணத்தினால இதில் உள்ள மூலவர் சிலை சேதப்படுத்தப்பட்ட காரணத்தினால் இந்த கோயில்ல வழிபாடு தொடர்ந்து நடைபெறாமல் கோயிலும் கவனிப்பாரின்றி இருக்கு. கூகுள் மேப்ல இதை ஓல்டு டெம்பிள் அப்படின்னு சர்ச் பண்ணா இந்த லொகேஷன் கிடைக்கும். இதுக்கான லொகேஷனும் நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். பாருங்களேன், கோயில்ல உள்ள சிற்பங்கள் வந்து எவ்வளவு அழகா தத்ரூபமா இருக்குன்னு பாருங்க. எல்லா கோயில்களிலும் உள்ள ஆடல் மகளிர் சிலை இருக்கு. இங்கேயும் சிற்பங்கள் இருபுறமும். ஆனா வந்து ஹைட் கம்மியா இருக்கு. மற்ற கோயில்கள் வந்து பாத்தீங்கன்னா இந்த நுழைவு வாசல் பெருசா இருக்கும். இதுல நுழைவு வாசல் வந்து சிறியதாக இருக்கு. வெளியே உள்ள தூண்கள், ஒவ்வொரு தூண்லையுமே விதவிதமான சிற்பங்கள் சிறப்பா இருக்கிறத பார்க்க முடியுது. இந்த சிலை வந்து சேதப்படுத்தப்பட்டிருந்தாலும் கூட இந்த ஊர் மக்கள் சேர்ந்து வேறு ஒரு மாற்று சிலையை வச்சாவது இந்த கோயில், அழகான கோயிலை வந்து வழிபாடு பண்ணியிருக்கலாம். என்ன காரணத்தினாலேயோ வழிபாடு பண்ணாம விட்டுருக்காங்க. ஜீரகேஸ்வரர் கோயில் அதே மாதிரி தான் வழிபாடு பண்ணாம விட்டுட்டாங்க. இந்த கோயிலையும் அதே மாதிரி தான் வழிபாடு பண்ணாம விட்டுட்டாங்க. நான் போன நேரம் நல்லா மழை பெஞ்சிட்டு இருந்தது. இந்த கோயிலுக்குள்ள போகலாமா அப்படின்ற பயத்தோடே தான் போகிற மாதிரி இருந்தது. காரணம் அந்த அளவுக்கு வந்து தண்ணி எல்லாம் ஒழுகிட்டு இருந்தது. மேலும் கோயிலுக்கு மேல் பகுதி, கோபுரத்தில் உள்ள பகுதியெல்லாம் சரிஞ்சு உள்ள வந்து மண் சரிஞ்சிட்டு இருக்கிறது பார்க்க முடிஞ்சது. அதை வந்து வீடியோட கடைசியில பார்ப்பீங்க. திருப்பத்தூர் மாவட்டத்துல இந்த மாதிரி பழமையான கோயில்கள் எல்லாமே இருக்கு இருக்குன்ற விஷயம் கண்டிப்பா நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்காது. பாருங்க, சிற்பங்கள்லாம் எவ்வளவு சிறப்பா செதுக்கி இருக்காங்கன்றத.
நம்ம ஊர் மக்களோட பல பிரச்சனை என்னன்னா, தூரமாக இருக்கிற கோயிலுக்கு போவாங்க, புதுசு புதுசாக ஊரில் கோயில் கட்டுவாங்க. ஏற்கனவே இந்த மாதிரி கேட்பாரின்றி உள்ள ஊர்லேயே கோயில் இருக்கும், பக்க வீட்டு பக்கத்துலேயே இருக்கும், அதை யாரும் கண்டுக்க மாட்டாங்க. புதுசாக கோயில் கட்டுறதுக்கு பதிலாக இந்த மாதிரி பழைய கோயில்களை எடுத்து பண்ணலாம். அது ஏனோ வந்து யாருமே உணர்றது கிடையாது. கோயில் உள்ள தூண்களை பார்த்தாலே தெரியும், மழை ஈரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாசம் பிடிச்சிருக்குது, மழை ஒழுகி பாசம் பிடிச்சிருக்குது பார்க்க முடியுது. கோயிலை ஃபுல்லாக உள் பக்கம் ஃபுல்லாக பார்த்தாச்சு. இப்போ கோயிலோட வெளியில சுற்றி பார்க்குறோம். வேற ஏதாவது விஷயங்கள் ஏதாவது கோயிலில் கிடைக்குமா, இல்லை கோயில் வெளியே அமைப்பு எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். பார்க்கும்போது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் பாருங்களேன், கற்கள் எல்லாமே எந்த அளவுக்கு சரிஞ்சிருக்குன்னு பார்க்க முடியுது. அதே மாதிரி வந்து அந்த மூலவர் சிலை உள்ள இடத்துல உள்ள இடம் ஃபுல்லாக ஒரு மண் சரிஞ்சிருக்கிறத பார்க்க முடியுது. எப்போ வேணா கவுந்து விழுலாம் அப்படின்ற மாதிரி ஒரு அச்ச உணர்வை கண்டிப்பாக ஏற்படுத்துது. நீங்க திருப்பத்தூர் மாவட்டம் மற்றும் கிருஷ்ணகிரி மாவட்ட எல்லைகளான கந்திலி மற்றும் நாற்றம்பாளையம் நரியநேரி பகுதிக்கு எப்பயாவது போனீங்கன்னா அங்கிருந்து சில கிலோமீட்டர்களை தொலைவில் உள்ள இந்த சந்திராபுரம் என்ற ஊருக்கு ஒரு டூ வீலரில் அழகாக பயணம் செஞ்சீங்கன்னா ஒரு பெரிய இபி லைன் போகும், high power high grid power line. அதுக்கு பக்கத்தில் ரோடோட வலது புறத்தில் இந்த கோயில் அமைஞ்சிருக்கும். ஒரு காலத்தில் இந்த கோயில் வந்து மிக சிறப்பாக இருந்திருக்கும். கட்டியவர்கள் வந்து இந்த கோயில் இப்படிலாம் அழிஞ்சு போகும் காலத்தால் அப்படின்னு கனவுகள் கனவுகள் நினைச்சு பார்த்துருக்க மாட்டாங்க. ஆனால் அப்படி ஒரு சேதமான நிலையில தான் அந்த கோயில் இருக்கிறத பார்க்க முடியும். இப்போ கோயிலை ஃபுல்லாக ரவுண்டப் வந்துட்டாங்க. பார்த்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல அந்த கோயிலோட இடிபாடுகள் எல்லாமே குவிஞ்சு கிடக்குது. இப்போ அந்த கோயில் வந்து ரோடோட வ- சாலையோட வலது புறத்துல இருக்கு. சாலையோட இடது புறத்துல இந்த டிரான்ஸ்ஃபார்மர் இருக்கு. இந்த பவர் கிரிட் லைன், டிரான்ஸ்ஃபார்மர்ல பவர் கிரிட் லைன் இருக்கு. இந்த இது வந்து அடையாளமாக கூட வச்சுக்கலாம் இந்த கோயிலை கண்டுபிடிக்கிறதுக்கு.
இப்போ இந்த டிரான்ஸ்ஃபார்மருக்கு அடியில வந்து பார்க்கும்போது இங்க வந்து ஒரு சதிக்கல், அதாவது நடுகல் மாதிரி சதிக்கல் இருக்கு. இதுல உள்ள விசேஷம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இரண்டு பெண் ச- இருக்கிற மாதிரி இந்த கல் அமைக்கப்பட்டிருக்கு. இதுல மற்ற எந்த ஒரு ந- தகவல்களும் கிடையாது. இதுல இருக்க பெண்களை பார்க்கும்போது ஒரு பெண் வந்து வயதுல மூத்தவராகவும் இன்னொரு வந்து வயது வயதுல இளையவராகவும் இருக்காங்க. இது எந்த வகையான கல், என்ன காரணத்துக்காக அந்த கல் எடுக்கப்பட்டது அப்படின்ற தகவல் நமக்கு எதுவும் இல்லை. இதே போல தகடூர் நாட்டின் பெருமைகளை பேசும் மற்றும் ஒரு வரலாற்று சிறப்புமிக்க காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.